இப்போது வாக்களித்தவர்களை ஆதரவாளர்களாக மாற்றுவதும் வாக்களிக்காதவர்களில் ஒரு பெரும் பகுதியினரை வாக்களிப்பவர்களாக மாற்றுவதும் இந்தியா கூட்டணி முன்னால் இருக்கக்கூடிய சவால். நாங்கள் வந்து தார்மீக வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்லி மகிழ்வதெல்லாம் ரொம்ப மேம்போக்கானதாக நான் நினைக்கிறேன். கடந்த பத்தாண்டுகளாக பிரதமர் அலுவலகத்தை மையப்படுத்திய ஒரு நிர்வாகம் அப்படின்னு இருந்தது இல்ல, அது மாறிவிடும் என்று நம்மால் இன்றே நம்ப முடியுமா? அது எப்படி போகும் அப்படிங்கிறது தெரியல. பாசிஸ்டுகள் மக்களுடைய கருத்துக்களுக்காக என்றும் கவலைப்பட்டவர்களாக நான் வரலாற்றில் படிக்கவில்லை. காயம்பட்ட புலி இன்னும் மூர்க்கமாக எதிரி எதிரிகளை வேட்டையாடும் அப்படிங்கிற தியரி தான் நினைவுக்கு வருதே தவிர அவர்களை கட்டுப்படுத்தி விட்டோம்னு மகிழ்ச்சி அடைய முடியுமா அப்படிங்கிற கேள்வி வந்து இயல்பாக வருது. மாநில உரிமைகளை திருப்பி கொண்டு வருவதற்கான முயற்சிகளை தேசிய ஜனநாயக கூட்டணி எடுக்காது. சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் மேம்போக்காக முன்வைக்கலாம், ஆனா அதற்கான அழுத்தங்களை அவங்களால கொடுக்க முடியாது. அந்த நிலைக்கு அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போது கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து மிகப்பெரிய வாய்ப்பு.
Comradetalkies நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட இன்னைக்கு இணையிறது வந்து ஜென்ராம் மீடியாவுடைய ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் திரு ஜென்ராம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சிருக்கு, நாடாளுமன்ற தேர்தல். எந்த கட்சிக்குமே பெரும்பான்மை கிடைக்காத இந்த தேர்தல் முடிவுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கட்சிகளுக்கு பார்த்தால் எந்த கட்சிக்குமே பெரும்பான்மை கிடைக்கல அப்படின்னு சொல்லலாம். ஆனா கூட்டணியாக பார்த்தால் இந்தியா கூட்டணிக்கு பெரும்பான்மை கிடைக்கல, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெரும்பான்மை கிடைச்சிருக்குது அப்படின்னு தான் அந்த தேர்தல் முடிவுகளை பார்க்க முடியும். பாரதிய ஜனதா கட்சி என்ன எதிர்பார்த்து இந்த தேர்தலை சந்தித்ததோ அந்த தீர்ப்பை மக்கள் கொடுக்கவில்லை அப்படிங்கிற அளவுல இதுல இதுல வந்து அவர்களுக்கு ஏமாற்றம் இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு, அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தனிப்பட்ட முறையில முன்னூத்தி எழுபது இடங்களையும் கூட்டணியாக நானூறு இடங்களையும் பெற்றுவிடலாம் என்ற நம்பிக்கையில இருந்தாங்க. அந்த நம்பிக்கை பொய்த்து போனது அப்படிங்கிற அளவுல அவர்களுக்கு ஏமாற்றம். அதனால அவங்க வந்து கொண்டாடவில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ திரும்பவும் அதிகாரம் தங்களுக்கு கை கைக்குள்ள வந்துருது அப்படிங்கிறது இப்போ உறுதியானதற்கு பிறகு அவங்க இப்போ கொண்டாடும் மனநிலையை படிப்படியாக பெறக்கூடும். அடிப்படையில அதிகாரம் தங்கள் கைக்கு வந்துருச்சு, அதனால நாம் பலவீனமாகவில்லை அப்படிங்கிற உணர்வு அவர்கள் அவர்களுக்கு இயல்பாக இப்போது கிடைக்கும். அதுக்கு பிறகு அவங்க வழக்கமாக அவங்களுடைய செயல்பாட்டை தொடங்குவார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி வந்து காங்கிரஸுடைய கூட்டணி ஆட்சியும் இருந்திருக்கு, யூபிஏ ஒன் யூபிஏ டூலாம் இருந்திருக்கு. அதுக்கு கிடைக்காத ஒரு கொண்டாட்டம் வந்து அந்த ஆட்சி இருக்கும்போது கிடை இருக்காத ஒரு கொண்டாட்டம் வந்து nda அப்படின்னு ஒரு ஆட்சி உருவானதுக்கு அப்புறம் இருக்கே, அதுக்கு என்ன காரணம்னு பாக்குறீங்க?
கடந்த பத்தாண்டுகளாக அவங்களுடைய அரசியல் திட்டங்களை செயல்படுத்தி வந்தார்கள். படிப்படியாக அவர்களுடைய பிடி வந்து இந்திய அரசாங்கத்தில் இறுகி கொண்டிருந்தது.
ம்.
அதை மேலும் இறுக பிடித்து விட வேண்டும் என்ற முயற்சி வந்து அவங்களுக்கு ஒரு பின்னடைவாக இருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி இந்த இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரவில்லை என்றாலும் நாங்கள் வந்து தார்மீக வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்லி மகிழ்வதெல்லாம் ரொம்ப மேம்போக்கானதாக நான் நினைக்கிறேன். அது போக கூட்டணி ஆட்சிகள் ஐந்தாண்டுகள் நீடிக்காது, இடையிலேயே கவிழ்ந்து விடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அல்லது அனுமானம், இவற்றின் அடிப்படையிலையும் அதை மகிழ்ச்சி அடைய முடியாது. தமிழ்நாட்டில் இந்த தேர்தல் முடிவு எப்படி வந்திருக்குங்கிறதுக்காக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மகிழ்ச்சி அடையலாம். கேரளால முடிவுகள் வந்ததற்காக காங்கிரஸ் கட்சி மகிழ்ச்சி அடையலாம். அவங்களுடைய ஐக்கிய ஜனதா ஜனநாயக முன்னணி மகிழ்ச்சி அடையலாம். ராஜஸ்தான்ல, மகாராஷ்டிரால, உத்தரப்பிரதேசத்துல, ஜம்மு காஷ்மீர்ல போன்ற இடங்கள்ல வந்த முடிவுகளுக்காக, மேற்கு வங்கத்துல வந்த முடிவுகளுக்காக திரிணாமுல் காங்கிரஸ் மகிழ்ச்சி அடையலாம். இறுதியாக நாடாளுமன்றத்திற்குள்ள பெரும்பான்மை அப்படின்னு வர்றதோ, அடுத்த அமைச்சரவை, ஒன்றிய அமைச்சரவை யார் யார் அமைக்கப் போகிறார் என்பதோ பார்க்கும்போது அது மீண்டும் நரேந்திர modi தலைமையிலான ஒரு அரசு, பாரதிய ஜனதா கட்சி அமைச்சர்கள் பெரும்பாலான பெரும்பாலானதாகவும், சந்திரபாபு நாயுடுவினுடைய தெலுங்கு தேசம் அல்லது பிற மராத்தி பிற தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு அமைச்சரவையாக இருக்க போகுது. இன்னும் இந்த அமைச்சரவை கூட்டணி அமைச்சரவையாக இருக்கு அப்படிங்கிறதுனாலேயே கடந்த பத்தாண்டுகளாக பிரதமர் அலுவலகத்தை மையப்படுத்திய ஒரு நிர்வாகம் அப்படின்னு இருந்தது இல்ல, அது மாறிவிடும் என்று நம்மால் இன்றே நம்ப முடியுமா? அது எப்படி போகும் அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை அந்த ஸ்ட்ரக்சரே தான் அப்படியே, அந்த அமைப்பே தான் அப்படியே தொடர்ந்து அதிகாரத்தை தங்களிடம் வைத்துக்கொண்டு இந்தியாவின் நிர்வாகத்தை கவனிக்க போகிறது என்றால் இந்த கூட்டணி கட்சிகளால் அதை எப்படி தடுத்துவிட முடியும் அப்படிங்கிற கேள்வியும் வருது. மிகப்பெரிய அளவுல இந்த தேர்தல் மூலமாக எதிர்கட்சிகள் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு சூழல் வந்துவிட்டதாக நான் நினைக்கல. நாடாளுமன்றத்துல செயல்பாட்டுல கூடுதலாக சத்தம் போடுறதுக்கும் கூடுதலாக எடுத்துக்கொண்ட பிரச்சனையை பேசுவதற்கும் எதிர்கட்சிகளுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் அது மட்டுமே மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. நரேந்திர modi தலைமையிலான அரசை இந்தியா கூட்டணியும் பிற சிறு சிறு கட்சிகளும் அந்த அரசை வந்து பாசிச ஆட்சி செய்யும் அரசு அப்படின்னு சொன்னாங்க. பாசிஸ்டுகள் மக்களுடைய கருத்துக்களுக்காக என்றும் கவலைப்பட்டவர்களாக நான் வரலாற்றில் படிக்கவில்லை. ஜனநாயக நிறுவனங்களை கட்டி காப்பாற்றுவார்கள் அப்படிங்கிற தரவுகள் எதுவும் வரலாற்றில் இல்லை. பாசிஸ்டுகள் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை முறையாக செயல்பட அனுமதிப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி எந்த தரவுகளும் இல்லை. இப்படியெல்லாம் ஒரு சூழல் இருக்கும்போது காயம்பட்ட புலி இன்னும் மூர்க்கமாக எதிரி எதிரிகளை வேட்டையாடும் அப்படிங்கிற தியரி தான் நினைவுக்கு வருதே தவிர
ம்.
அவர்களை கட்டுப்படுத்தி விட்டோம்னு மகிழ்ச்சி அடைய முடியுமா அப்படிங்கிற கேள்வி வந்து இயல்பாக வருது.
ம்.
இதையெல்லாம் எதிர்கொள்வதற்கு, அவர்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து எந்திரங்களையும் எதிர்கொள்வதற்கு இந்தியா கூட்டணி தங்களிடம் திட்டத்தை வச்சிருக்குதா அப்படிங்கிறதும் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. கிட்டத்தட்ட அரசியல் களத்துல இடதுசாரிகள் முற்றிலுமாக துடைத்தெறியப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இரண்டு பேரும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இரண்டு பேரும் இருக்கிறாங்க. கேரளாலேருந்து ஒருவரும், ராஜஸ்தான்லேருந்து ஒருவரும் கூடுதலாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இருக்கிறாங்க. பீகார்ல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் இரண்டு இடங்கள் பெற்றிருக்கிறார்கள். இவ்வளவுதான் இந்திய நாடா ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பேர் கொண்ட இந்திய நாடாளுமன்றத்தில் இடதுசாரிகளுடைய இடம் வந்து நாலு பிளஸ் ரெண்டு பிளஸ் ரெண்டு எட்டு இடங்கள் தான்.
எட்டு.
இவர்களால் மாற்று அரசியல் பார்வைகளையோ மாற்று பொருளாதார முன்மொழிவுகளையோ நாடாளுமன்றத்துக்குள்ள கொடுக்க முடியுமா?
ம்.
இடதுசாரிகள் மகிழ்ச்சி அடைவதற்கு தேர்தல் முடிவுகளில் எதுவும் இல்லை. நானூறு சீட்டு முன்னூத்தி எழுபது சீட்டுன்னு அவங்க பாரதிய ஜனதா கட்சி கேட்டுக்கொண்ட மாதிரி மக்கள் தீர்ப்பளிக்கவில்லை என்பது ஒரு ஆறுதலாக இருக்கலாம்.
ம்.
மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை இருந்தால் அரசமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்கு அவர்கள் முயற்சி செய்வார்கள் அல்லது செய்வா திருத்தி மாற்றி விடுவார்கள் அப்படிங்கிற ஆபத்து இப்போது நீங்கி இருக்கிறது அப்படின்னு ஆறுதல் அடையலாம்.
ம். ம்.
அவ்வளவுதானே தவிர constitutional guarantees of people's rights இருக்குல்ல, ஃபண்டமெண்டல் ரைட்ஸோ மற்ற விஷயங்களோ, அரசமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு எவற்றையெல்லாம் உறுதி செய்ததோ அவர் அவ அவையெல்லாம் மீண்டும் மீட்டெடுக்கப்பட்டன, மக்களிடம் சேர்ப்பிக்கப்படும் என்று சொல்வதற்கான தரவுகள் எதுவும் எனக்கு இந்த முடிவுகள்ல தெரியல.
ம். முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி இது வந்து பிரதமரை மையப்படுத்தின ஒரு ஆட்சியா இருந்தது கடந்த பத்து வருஷமா. இப்போ வந்து இந்த பக்கம் நிதிஷ்குமார் இருக்காரு, இந்த பக்கம் வந்து சந்திரபாபு நாயுடு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண பார்ப்பாங்களா, இல்ல வந்து பாஜக வந்து இவங்களை கைக்குள்ள வச்சு பார்ப்பாங்களா?
இல்லை, அது அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு நீங்க சொல்ற அவங்களுடைய செல்வாக்கு செலுத்தி அவர்கள் பெறக்கூடிய சலுகைகளாக இருக்கட்டும் அல்லது பதவிகளாக இருக்கட்டும், அது இந்திய அரசின் பொருளாதார செயல்பாட்டில் அல்லது சமூக செயல்பாட்டில் என்ன விதமான மாற்றங்களை உருவாக்கும்?
ம். ம். ம்.
பாரதிய ஜனதா கட்சி கடந்த பத்தாண்டுகளாக நிறைவேற்றிய கொள்கைகளை, ஒன்றிய அரசின் கொள்கைகளுக்கும் சந்திரபாபு நாயுடுவினுடைய பொருளாதார பார்வைக்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கு?
ம். ம்.
சாதாரணமாக பிற கட்சிகள் வந்து இந்த அரசியல் என்பது அரசியல் என்பது எண்ணிக்கை விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு கட்சிகளை ஆதரிக்கிறதும் எதிர்ப்பதுமாக இருக்கிற போக்குங்கிறது வேறு விஷயம்.
ம். ம்.
ஆனா தீவிரமான ஒரு அரசியல் பார்வையோடு அரசியல் நிகழ்வுகளை பார்க்கக்கூடிய எவராலும் இந்த முடிவுக்காக முழுக்க மகிழ்ச்சி அடைந்து விட முடியாது.
ம். இந்தியா கூட்டணி சார்பாவோ இல்ல வெளியில வந்து பொதுவா பேசக்கூடிய பத்திரிகையாளர்களோ வந்து கண்டிப்பா வந்து nda கூட்டணியில ஒரு குழப்படி ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சிலாகிக்கிறத பார்க்க முடியும். ஆனா வந்து இவங்க ஒரு பக்கம் வந்து அரசியல் பண்ணாலும் அந்த அரசியல் வந்து மக்களுக்கானதா இருக்குமா?
யார் பண்ற அரசியல் கேட்குறீங்க?
சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும்.
இல்லை, அவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க அவர்களுடைய சுயநலம் அல்லது அவர்களுடைய மாநில நலன் அப்படிங்கிறத தாண்டி அவங்க வந்து பொதுவாக இந்தியாவின் நலன்களுக்கு, இந்திய மக்களின் நலன்களுக்கான கோரிக்கைகளை அவர்கள் முன்னெடுக்க மாட்டார்கள்.
ம். ம்.
இந்தியா கூட்டணி இந்த தேர்தலின் போது முன்வைத்த சில கோரிக்கைகளை எடுத்துக்காட்டாக பார்ப்போம். சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்தது. அந்த கோரிக்கையை செயல்படுத்த வேண்டும்னு நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம் அப்படின்னு நிதிஷ்குமார் சொல்றாரு. அதை தேசிய ஜனநாயக கூட்டணி ஏற்றுக்கொண்டு அதற்கான வேலைகளை செஞ்சிட்டா இந்தியா கூட்டணி எழுப்பக்கூடிய முக்கியமான சில கோரிக்கைகளை அவர்கள் தன்வய தன்வயப்படுத்தி கொண்டு அவர்கள் செயல்படுத்தினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம், ம்.
அவங்க இப்போ இழந்த வாக்குகளை மீண்டும் பெறுவதற்காக இன்னும் தீவிரமாக சில மக்கள் நல நடவடிக்கைகளை எடுப்பார்கள், மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்துவார்கள்.
ம். ம்.
அந்த மக்கள் நல திட்டங்கள் மூலமாக பிரச்சாரத்தின் போது பிரதமர் நரேந்திர modi சொன்ன அந்த ஏழைகள், விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள் அப்படிங்கிற நாலு கேட்டகரி தான் இந்தியாவில் இருக்கு அப்படின்னு அவர் சொன்னார்ல, அது போன்ற ஒரு நாலு கேட்டகரிக்கும் தேவையான மக்கள் நல திட்டங்களை முன்வைப்பதன் மூலமாக மிகவும் சமூக வளர்ச்சியில் பின்தங்கி இருக்கக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய புதிதாக வசதிகளையும் வாய்ப்புகளையும் பார்க்க தொடங்கி இருக்கிற மக்களை தங்கள் பக்கம் அவர்களால் எளிதாக வென்றெடுக்க முடியும்.
ம். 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 ம்.
அதை தடுப்பதற்கான இன்னும் ஆக்டிவான திட்டங்கள் வந்து இந்தியா கூட்டணியிடம் வசமாகவில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். இப்போ மொத்தமா பார்லிமெண்ட்டோடைய ஆக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க? ஏன்னா வந்து கிட்டத்தட்ட bjp வந்து அறுபத்தஞ்சு சீட்டு அறுபத்தி மூணு சீட்டு கிட்ட இழந்திருக்காங்க. இப்போ அவங்க ஈஸியாக வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா சில பாலிசிஸை கொண்டு வர்றதாகட்டும், அதுக்கப்புறம் ஈஸியாக வந்து கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆகட்டும், இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் இந்த அஞ்சு வருஷத்துல அதெல்லாம் வந்து அவங்களுடைய கைவசம் இருக்கா?
ஒன்றிய அரசிடம் அதிகாரத்தை குவிப்பதற்காக என்னென்ன திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டுமோ அதுல பெரும்பாலான சட்டங்கள்ல திருத்தங்கள் ஏற்கனவே கடந்த ஐந்தாண்டுகள்ல கொண்டு வந்தாச்சு.
ம்.
இனி இப்ப புதிதாக அந்த மாதிரி திருத்தங்கள்னு கோரினாலும் சிம்பிள் மெஜாரிட்டியில சாதாரண பெரும்பான்மையோடு நிறைவேற்றப்பட வேண்டிய சட்டங்களை அவர்கள் இப்போதும் நிறைவேற்ற முடியும். இந்த இரண்டு மாநில கட்சிகளுடைய துணைகளோட, கூட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய பிற கட்சிகளுடைய துணையோட அவங்களால நிறைவேற்ற முடியும். ஒருவேளை சபாநாயகர் பொறுப்பை இவர்கள் வாங்கி கொண்டால், இரு இரண்டு கட்சிகளில் ஒரு கட்சி வாங்கி கொண்டால் விவாதங்கள் வந்து நடக்க நடக்கலாம். கடந்த ஐந்து ஆண்டுகளாக சுத்தமாக எந்த விவாதமும் நடக்கலை. எல்லா நாள்களும் ஒரே கூச்சல் குழப்பம் மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அதுக்கு நடுவிலேயே முறையான விவாதங்கள் இன்றி ஐந்து நிமிடங்கள் பத்து நிமிடங்களுக்குள்ள பல சட்டங்களை நிறைவேற்றும் ஒரு போக்கு இருந்தது. அதே மாதிரியான நிலை இருந்தாலும் அதே மாதிரினால நிலை இல்லாமல் செய்யணும்னாலும் bjp யால் செய்ய முடியும். அப்படி செய்தால் நாடாளுமன்றத்தை நாங்கள் மதிக்கிறோம், இந்திய அரசமைப்பு சட்டத்தை மதிக்கிறோம்னு ஒரு இமேஜையும் அவங்க அதிகரித்து கொள்ள முடியும்.
ஆனா வெளியுறவு கொள்கைகள்லையோ அல்லது பொருளாதார கொள்கைகள்லையோ பண்பாட்டு ரீதியான விஷயங்கள்லையோ எந்த விஷயத்திலையும் இந்திய அரசின் பார்வை மாறியது அப்படின்னு சொல்வதற்கு, இந்த தேர்தல் முடிவு காரணமாக மாறியது, மாறிவிடும் என்று நம்புவதற்கு எதுவும் இருப்பதாக தெரியவில்லை.
ம். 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 இந்த மாநில உரிமைகள் அப்படிங்கிற விஷயத்துல வந்து கடந்த ஒவ்வொரு நாடாளுமன்ற கூட்டத்திலையுமே வந்து மாநில உரிமை சார்ந்து எல்லாருமே பே பேசிட்டு இருந்தாங்க. இங்கேருந்து போறவங்க வந்து எங்களுக்கு சரியான வரி திரும்ப வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஒரு மாநில மாநில கட்சியோடைய துணை இல்லாம ஆட்சி அமைக்க முடியாதுங்கிற சூழ்நிலை வந்திருக்கு. ஆனா இப்போ திரும்ப வந்து நாடாளுமன்ற கூட்டத்துலலாம் வந்து மாநில உரிமைகள் வந்து திரும்ப கிடைக்குமா ஒவ்வொரு மாநிலத்துக்கும்?
மாநில உரிமைகளை திருப்பி கொண்டு வருவதற்கான முயற்சிகளை தேசிய ஜனநாயக கூட்டணி எடுக்காது. அது தொடர்பான கோரிக்கைகளை சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் மேம்போக்காக முன்வைக்கலாம்.
ம்.
ஆனா அதற்கான அழுத்தங்களை அவங்களால கொடுக்க முடியாது. அழுத்தம் கொடுக்கறதுன்னா என்ன? ஆதரவை திரும்ப பெறுகிறோம் அப்படிங்கிற அழுத்தம் மட்டும்தான்.
ம்.
அந்த நிலைக்கு அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போது கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து மிகப்பெரிய வாய்ப்பு.
ம்.
இதுல ஸ்பீக்கர் பொசிஷனை மட்டும் வாங்கிட்டா அவங்க கட்சிகளை உடைத்து அந்த பெரும்பான்மையை அவர்கள் பெற முடியாது அப்படிங்கிறதுனால அவங்க கொஞ்ச காலத்துக்கு இப்படியே தொடர வேண்டும் என்றுதான் விரும்புவாங்க.
ம். ம்.
ஆனா பாரதிய ஜனதா கட்சி அதோடு அதை விடாது.
ம்.
இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகளை உடைத்தோ அல்லது முழு முழு முழுத முழுதாக கொத்தாக தூக்கியோ அவர்கள் வந்து இவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய நிலையிலிருந்து விடுபடவே விரும்புவார்கள்.
ம்.
அதற்கான முயற்சிகள் ஒருவேளை அவர்கள் எடுக்கிறார்கள் என்றால் அது எப்படி வரும் அப்படின்னு தெரியல. இப்போது மக்கள் வந்து ஒரு நம்பிக்கையோட இந்தியா கூட்டணியையும் காங்கிரஸையும் பார்த்திருக்கிறாங்கிறது மிகப்பெரிய உண்மை.
ம்.
இப்போ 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 கிடைத்த தீர்ப்பு வந்து முழுமையாக இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக வரலங்கிறது தான். அதைத்தான் நான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தேனே தவிர, இந்தியா கூட்டணிக்காக மக்கள் திரும்பி பார்த்திருக்கிறார்கள்.
ம்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நிராகரித்ததை போல இப்ப நிராகரிக்கவில்லைங்கிறது உண்மை.
ம்.
இப்ப திரும்ப மேலும் மேலும் மக்களிடம் சென்று சேர்வதற்கும் மக்களை வென்றெடுப்பதற்கும் நிரந்தரமாக தங்களுடைய ஆதரவாளர்களாகவும் தங்களுடைய அறைகூவல்களுக்கு செவிசாய்த்து களங்களிலே குரல் எழுப்ப வருபவர்களாகவும் இந்திய மக்களை மாற்றுவதற்கும் அதன் மூலமாக அத்தகைய போராட்டங்களின் மூலமாக அவர்களை அரசியல்படுத்தி பாரதிய ஜனதா கட்சியின் முயற்சிகளுக்கு எதிரான அணியை கட்டுவதற்கு இன்னும் தீவிரமாக இறுக்கமாக அந்த அணியை கட்டுவதற்கும் இந்தியா கூட்டணி எவ்வளவு தூரம் முயற்சி செய்யும் அப்படிங்கிறது அப்படிங்கிறது தான் இன்று மக்கள் முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி.
ம். ம். ம்.
இப்போது வாக்களித்தவர்களை ஆதரவாளர்களாக மாற்றுவதும் வாக்களிக்காதவர்களில் ஒரு பெரும் பகுதியினரை வாக்களிப்பவர்களாக மாற்றுவதும் இந்தியா கூட்டணி முன்னால் இருக்கக்கூடிய சவால்.
ம்.
அடுத்தடுத்த ஆய்வுகளுக்கு பிறகு அவங்க ஒரு திட்டத்தை முன் வச்சு அவங்க செயல்பட தொடங்கணும். அந்த மாதிரி நகர்வுகளுக்கு போகுமா, இல்லை இந்த தேர்தலில் கூடி நின்றோம், மக்கள் அதிகாரத்தை அளிக்கவில்லை, அதனால திரும்ப அடுத்த ஒரு வருஷத்துக்கு தேர்தலுக்கு முன்னால ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாம் இணைந்தால் போதும் அப்படின்னு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போறாங்களா அப்படிங்கிறது எல்லாம் அவர்கள் எடுக்க வேண்டிய முடிவு.
ம். ம். ம்.
அது எப்படி வரப்போகுதுங்கிறத வரும் நாட்கள்ல தான் பார்க்க முடியும்.
நிதிஷ்குமார் அவருடைய வீட்டில் வச்சு தான் இந்தியா கூட்டணி உருவாச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வந்து பாதியில கிளம்பியாச்சு. இப்போ அடுத்து யாரும் கிளம்புறதுக்கு ரெடியா இருக்காங்களா? யார் மேல?
அதாவது இந்தியா கூட்டணியை விட்டு கிளம்புவதற்கு வாய்ப்பே இல்லை. ஒவ்வொரு கட்சியாக என்னென்ன நிலைன்னு பார்த்தா தெரிஞ்சு போகும். காங்கிரஸ் கட்சி இப்போது வலிமையாக இருக்குது, அது ஒரு மைய புள்ளியாக இருக்குது. இந்தியா கூட்டணி உருவாகும் போது அது பலவீனமாக இருந்தது, ஆனால் இப்போ அது வலிமையானதாக இருக்குது.
ம்.
அவங்க நூறு சீட்டு நூற்றி ஒரு சீட்டு, இப்போ தொண்ணூத்தொம்பது அஃபிஷியலாக இருக்குது.
ம்.
இரண்டு சுயேட்சைகள் ஏற்கனவே அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க. நூற்றி ஒரு பேர் அவங்க காங்கிரஸ் தலைமையில் உடனடியாக இருக்கிறாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் வலிமையாக இருக்குது அவங்க மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும்.
ம். ம்.
தமிழ்நாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அணியை விட்டு பிரிந்து போவதற்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
தேஜஸ்வி யாதவ் ஆர்ஜேடி பீகார்ல பிரிந்து போவதற்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அணி இப்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழல், மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல அவர்களும் காங்கிரஸ் அணியை விட்டு பிரிந்து போவதற்கு வாய்ப்பில்லை.
ம்.
ஆனால் அதுல வந்து ஒரு அதிருப்தியை உத்தவ் தாக்கரே வெளிப்படுத்தி இருக்கிறாரு. ஆட்சி அமைப்பதற்கான முயற்சிகளை காங்கிரஸ் எடுக்க வேண்டும், இந்தியா கூட்டணி எடுக்க வேண்டும் அப்படிங்கிற குரலை அவர் முன் வச்சிருக்கிறாரு.
ம்.
மமதா பானர்ஜியும் அதே மாதிரி முன் வச்சிருக்கிறாங்க.
ம்.
அதனால ஒருவேளை அவர்கள் ரெண்டு பேரும் வல்னரபிளா இருக்காங்களா அப்படிங்கிறது இனி வரும் நாட்கள்ல உண்டான நகர்வுகள்ல இருந்து தான் தெரியும்.
ம்.
முதன்மையாக இருக்கக்கூடிய கட்சிகள் எதுவுமே இந்தியா கூட்டணியை விட்டு போவதற்கான வாய்ப்பில்லை. அவங்க சமூக நீதி, கூட்டாட்சி, மதச்சார்பின்மை போன்ற விஷயங்கள்ல அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஈடுபாட்டின் காரணமாக அவர்கள் போவதற்கு வாய்ப்பில்லை.
ம். நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது இது வரைக்கும் bjp சைடு தான் வந்து கொஞ்சம் நாடாளுமன்றத்தில் பவர் இருக்கிற மாதிரி தெரியுது. அது அதுக்கு வந்து ஒரு ஒரு எதிர்கட்சியா எதிர்கட்சி கூட்டணியா வந்து இந்தியா என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
உள் அழுத்தங்களால அல்லது உள் முரண்பாடுகளால அந்த கூட்டணிக்குள்ள ஒரு பிளவு வரும்போது அதை பயன்படுத்தி கொண்டு இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முயற்சி செய்யலாம்.
ம். ம்.
அந்த பீரியடு வருமா வராதாங்கிறது நிச்சயம் இல்லை.
ம்.
தொண்ணூத்தி ஒன்பதுல கூட்டணி ஆட்சி தான், ரெண்டாயிரத்தி நாலுல கூட்டணி ஆட்சி தான், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கூட்டணி ஆட்சி தான்.
ம்.
அவை எல்லாமே ஐந்து வருடங்களை நிறைவு செய்தது. இப்போது bjp யும் காங்கிரஸும் இரண்டு கூட்டணிகளிலும் முதன்மையான கட்சியாக, அதிக இடங்களை பெற்ற கட்சியாக அவங்க இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதனால அவர்களை அவர்களால் கூட்டணியை நிர்வகிக்க முடியும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
அதனால பெரிய அளவில் ஆபத்துகள் எதுவும் இருக்கிறதாக நான் நினைக்கல. தங்களுடைய பிடிவாதமான போக்குகள் காரணமாக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு உரிய மரியாதையும் கொடுக்காம எதேச்சதிகாரமான ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டால் வரக்கூடிய சிக்கல்கள் காரணமாக அந்த ஆட்சி இழந் ஆட்சி வந்து இந்த கூட்டணிக்குள்ள பிளவு வரலாமே தவிர மற்றபடி இப்போது இருக்கக்கூடிய மனநிலையில பாரதிய ஜனதா கட்சி தலைமை நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடுவையும் சிராக் பாஸ்வானையும் ஏக்நாத் ஷிண்டேயையும் அணுகினால் எந்த விதமான சிக்கலும் அவர்களுக்கு இருப்பதாக எனக்கு தெரியல.
ம். ம். தமிழ்நாட்டில் வந்து திமுக வச்ச மு ஒரு முக்கியமான டேக்லைன் வந்து நாடும் நமதே நாற்பதும் நமதே அப்படிங்கிறது. அது உண்மையாயிருக்கு இப்போ. இதுவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தாறு அசம்பிளியில் ரெஃப்ளெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் திமுக கூட்டணிக்கு வராது. ஆனால் திமுக கூட்டணி தான் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா திமுக கூட்டணி இதே கூட்டணியை இப்படியே சிந்தாமல் சிதறாமல் திமுக தலைமை வந்து முதலமைச்சர் வந்து அப்படியே கொண்டு வந்து விடுவார் அப்படின்னு நம்புறேன். இதுதான் ஒரு முறையான முறையான ஒரு அரசியல் கூட்டணி. அந்த அரசியல் கூட்டணி என்பது இயல்பாக மக்களிடத்துல நம்பகத்தன்மை பெற்றதாக இருக்குது.
ம்.
அதனால திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், அதாவது பெரியார், காந்தி, நேரு, அம்பேத்கர், அம்பேத்கர் வழி வந்த தலித் இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள் இருக்கு, மார்க்சிய இயக்கங்களாக சிபிஐ, சிபிஎம் இருக்கு.
ம்.
இப்படி அரசியல் ரீதியாக இந்தியாவை உருவாக்கிய அடிப்படையான சித்தாந்தங்கள் என்னென்னலாம் உண்டோ அந்த சித்தாந்தங்களுடைய பிரதிநிதிகள் எல்லாரும் ஒரே அணியில இருக்கிறாங்க.
ம். ம்.
அதனால இந்த அணியை வந்து இந்த அணி மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை உடையாது அப்படின்னு நான் நம்புறேன்.
ம்.
மக்களுடைய நம்பிக்கையை சிதறடிக்கும் விதமாக திராவிட முன்னேற்ற கழக அரசும் செயல்படாது. இந்த மூன்று ஆண்டுகள் அது நடத்திய ஆட்சியை பார்க்கும்போது சிக்கலாக எதுவும் பெரிய அளவில் தெரியல. ஆங்காங்கே சில விதி மீறல்களை சில அதிகாரிகள் அல்லது அமைச்சர்கள் மூலமாக பார்த்திருக்கலாம்.
ம்.
ஆனால் அது வந்து ஒட்டுமொத்தமாக அரசின் பெயரை கெடுக்கக்கூடிய அளவுக்கு அது மா இல்லை. அதனால தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் போட்டியிட்டாலும் நூற்றி ஐம்பது இடங்களுக்கு மேலே மறுபடியும் அவர்கள் பெறுவார்கள்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது ஒப்பீட்டளவில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது தேர்தலை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலோடு ஒப்பிடும்போது வளர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய கணக்கு சொல்கிறாங்கல்ல, பதினோரு சதவீதம், பதினொன்று புள்ளி ரெண்டு அந்த மாதிரி ஏதோ சதவீதம் சொல்கிறாங்கல்ல, அந்த அளவுக்கு அது அது உண்மையான ரெப்ரசன்டேஷனாக நான் நினைக்கல.
ம்.
தாமரை சின்னத்தில் நின்ன சிறு சிறு கட்சிகள், ஒரு நான்கு ஐந்து கட்சிகள் இருக்குல்ல, அந்த கட்சிகளுடைய அவர்கள் அந்த தலைவர்கள் தேர்தலில் போட்டியிட்டாங்க. அந்த ஒரு தொகுதியில அவர்களுடைய முழு செல்வாக்கையும் பயன்படுத்தி அவர்கள் வளர்த்த தொகுதிகளாக அது இருக்குது.
ம்.
இவர்களெல்லாம் பெற்ற வாக்குகள் எல்லாமே அந்த பதினோரு சதவீதத்துக்குள்ள இருக்கு.
ம்.
அவங்க இன்னும் பாரதிய ஜனதா கட்சிக்கு கட்சியோடு தங்களை இணைத்து கொள்ளவில்லை. அதனால அவர்களுடைய வாக்குகளையும் சேர்த்து தான் இந்த பிச் இந்த இந்த பிம்பம் கிடைக்குதே தவிர உண்மையிலேயே அவங்க டபுள் டிஜிட்டுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது.
ஓகே தோழர். உங்க நேரத்துக்கு நன்றி தோழர்.
நன்றி, வணக்கம்.